அப்பர் பெருமானை கொண்டு போய் சுண்ணாம்பு நீற்றறையில போட்டாங்களா? அவர் பாவம், நான் ஒரு தப்பும் பண்ணல, என்னைய கொண்டு வந்து இப்படி வேக வச்சுட்டாங்களே, நான் என்ன சுவாமி பண்ணுவேன்னு ஒரே ஒரு நாலு வரி தான். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வெங்கல வானிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நீழலேன்னாரு. தகித்த அந்த இடத்த அப்படியே குளு குளுன்னு ஏசி போட்டார் சுவாமி. குளு குளுன்னு மாத்திட்டாரு அவருக்கு. என்ன, முத முதல் ஏசி கண்டுபிடிச்சதும் அவர்தான். முத முதல்ல ஜெராக்ஸ் கண்டுபிடிச்சதும் அவர்தான். சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக மூல ஓலையை கிழிச்சிட்டான் அப்படின்னு படி ஓலை எடுத்து வச்சு ஓலை கொடுத்து சுந்தரனை ஆட்கொண்டதனால எடுத்து வச்சதும் அவர்தான். அப்புறம் முத முதல்ல ஏடிஎம் கண்டுபிடிச்சதும் சிவபெருமான் தான். சுந்தரமூர்த்தி நாயனார் தான் என்ன பண்ணாரு, அவர் ஊர் ஊருக்கும் காசு வாங்குவார் சிவபெருமான்ட்ட. ஏன்னா காசு வேணும் போதெல்லாம் காசு கொடு காசு கொடுன்னு. விருதாச்சலத்துல போய் காசு கேட்டார். விருதாச்சலம் தெரியும்ல எல்லாருக்கும், இந்த விழுப்புரம் பக்கத்துல இருக்கு. அந்த விருதாச்சலத்துல போய் சிவபெருமான்ட்ட காசு கொடுன்னு கேட்டார். காசு வாங்கினோடனே என்ன பண்ணாரு, நான் ஊர் ஊரா உன்னை கும்பிட்டு போவேன், திருட்டு பையன் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, அதனால இந்த காசை கொண்டு வந்து என் ஊருக்கு கொடுன்னார். எங்க திருவாரூருக்கு கொடுன்னார். இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்ல, கேட்டா காசை கொடுத்துட்டா வாங்கிட்டு போக வேண்டியதானே. அவர் அப்படிலாம் இல்லை, அவருக்கு வேணுங்கிறத வேணுங்கிற மாதிரி தான் செஞ்சு கொடுக்கணும். அப்ப சிவபெருமான் என்ன பண்ணாரு, உனக்கு திருவாரூர்ல கொடுத்தா போதுமா அப்படின்னாரு. ஆமா போதும். அப்ப நீ கொண்டு போய் என் பையன் அங்க இருப்பான் ஆழத்து பிள்ளையார், அவன்கிட்ட போய் சொல்லிட்டு ஆ ஓடுற மணிமுத்தாறு, மணிமுத்தாறுல கொண்டு போட்டுரு, அங்க உங்க ஊர்ல போய் கமலாலய குளத்துல போய் எடுத்துக்கோ அப்படின்னாரு. அதனாலதான் சொல்லுவாங்களே நாட்டு சொல்ல, ஆத்துல போட்டுட்டு குளத்துல தேடினா கிடைக்குமா அப்படின்னு வாங்க. கிடைச்சது சுந்தரருக்கு. சுவாமி அங்க போட்டார், இங்க எடுத்து கொடுத்தார். எங்க எடுத்து கொடுத்தார்? திருவாரூர்ல கமலாலய குளத்துல எடுத்து கொடுத்தார். தியாகராஜான்னு சுவாமி இருக்கிறார். அருமையான ஊரு, அருமையான கோயில். ஒரு முறையாவது ஒவ்வொருத்தரும் போய் பார்க்க வேண்டிய பெருமானவர். அவருக்கு எடுத்து கொடுத்தார். அதை தான் இன்னைக்கு ஏடிஎம்னு என்ன பண்றோம், ஏதோ ஒரு ஊர்ல போடுறோம், ஏதோ ஒரு ஊர்ல போய் ஸ்வைப் பண்ணி நாமளே காசு எடுத்துக்கிறோம். குளோனிங் அவர் தான் சுந்தரருக்காக கண்டுபிடிச்சார். இன்னும் அவர் கண்டுபிடிப்ப பேசினோம்னா அப்புறம் நாம எங்க இருந்து தசாவதாரத்தை பேசுறது. நிறைய கண்டுபிடிச்சிருக்காரு. தன்னை மாதிரியே கண்ணாடியில அழகா அலங்காரம் பண்ணிக்கிட்டு அப்படி ரொம்ப அழகா அன்னைக்கு அலங்காரம் பண்ணி இருந்தார். சிவபெருமானுக்கு அது பிடிச்சிருந்தது. கண்ணாடியில பார்த்தாரா ரொம்ப சூப்பரா இருந்தார். நாம எப்பயும் புளித்தோலை போட்டுக்கிட்டு பரதேசி மாதிரி சுத்திக்கிட்டு இருப்போம், இது பார்க்க நல்லா இருக்கே, அழகா நம்ம இல்லைன்னா கூட அழகா இருக்கிறவங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டே இருக்கலாம்னு சுந்தரா வெளியே வாங்கினார். குளோனிங் அப்படியே வெளியே வந்துட்டார். நம்ம கூட குளோனிங்லாம் கண்டுபிடிச்சோம், ஆடு பன்னியோட நிறுத்திட்டோம். மனுஷன்ட்ட முயற்சியெல்லாம் பண்ணல. பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், சும்மாவே அவன் அவன் எப்படிடா ஏமாத்தலாம்னு யோசிக்கிறான். இவன் சுலபமா சொல்லிடுவான், சார் இது என் பொண்டாட்டி இல்லை சார், அதோ நிக்கிறா பாருங்க அவ தான் சார் என் பொண்டாட்டி, நான் ஒன்னும் கூட்டிட்டு வந்து தொலைக்கெல்லாம் கூட்டு வரல சார்னு சொல்லிடுவான். அதனால கடன் வாங்கிட்டு ஏமாத்திடுவான், நான் வாங்கல அவன் வாங்கினான்னு. இது எதுக்கு வம்புன்னு நம்மளுக்கெல்லாம் வரவே இல்லை, நிறுத்திட்டோம் அதை. அவர் கண்டுபிடிச்சி அவரை மாதிரியே வச்சிருந்தார். அந்த சுந்தரரை பார்த்து சொன்னார், சுந்தரா அவ்விடத்தை இவ்விடத்துக்கு கொண்டு வான்னார்.
தேவர்களே நெருங்க முடியாத அதி பயங்கரமான ஆலகால விஷம் துரத்துது எல்லாரையும். அவர் என்ன பண்றாரு, அழகா அப்படியே போய் ஒரு சாக்லேட் மாதிரி அதை அப்படி உருட்டி திரட்டி கொண்டு வந்து சிவபெருமான் கிட்ட கொடுத்துட்டார். கொண்டு வந்து கொடுத்ததனாலேயே அவருக்கு ஆலால சுந்தரன் என்று பெயர். சாதாரண சுந்தரன் ஆலால சுந்தரன் பட்டமும் பெற்றார். இப்ப சிவபெருமான் கையில விஷத்தை வாங்கிட்டார். தேவர்களையும் பார்த்தார், விஷத்தையும் பார்த்தார். இதை இப்படியே இங்கே விட்டோம்னா இங்க இருக்கிறவனையெல்லாம் கொன்னுவிடும். சாப்பிட்டுட்டா உள்ள இருக்கிற ஆன்மாக்கள் எல்லாம் அழிந்து விடும். இறைவனுக்குள்ளதான அண்டமே அடங்கி இருக்கிறது. அந்த ஆன்மாக்கள் எல்லாம் அழிந்து விடும். என்ன பண்றதுன்னு யோசிச்சார். வாயில போட்டார். உண்ணவும் இல்லை, உமிழவும் இல்லை, கண்டத்துல நிறுத்திட்டார். சில பேர் சொல்லுவாங்க, இந்த சுவாமி வாயில போட்ட உடனே பக்கத்துல இருந்த பார்வதி அம்மா என்ன பண்ணாங்களா, அப்படியா நீங்க யாராவது அந்த மாதிரி புடிச்சு பார்த்துருக்கிறீங்களா? இல்ல வீட்டுல ஏதாவது வாயில ஒரு ஸ்வீட்டோ ஏதோ ஒரு ஒரு உருண்டை சோறையோ போட்டுட்டு வீட்டுக்காரையோ இல்ல பொண்டாட்டியோ கூப்பிட்டு, இல்ல வேணாம், எப்படா வாய்ப்பு கிடைக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நாமளே கூப்பிட்டு கைய வச்சு இது இது விஷ பரிச்சை வேணாம், நாமளே வேணா இப்படி புடிச்சு பார்க்கலாம். ரொம்ப அழுத்துனீங்கன்னா குறவலை தான் தெரியும். உள்ள ஒண்ணு கூட நம்மளால என்ன பண்ண முடியாது, நிப்பாட்டெல்லாம் முடியாது. ஒண்ணு வாயில வைக்கலாம், இல்லைன்னா அதை தாண்டி வயிற்றுல கொண்டு வச்சுக்கலாம். அவ்வளவுதான் நம்மளோட தகுதி. சிவபெருமான் தன் தகுதியினால நிறுத்தி காட்டினார். அதனாலதான் அவருக்கு நீலகண்டன் அப்படிங்கிற பெயரே ஏற்பட்டது. இந்த இடம் மட்டும் அவருக்கு கருப்பா போச்சாம். சிவபெருமான் பாவம் ரொம்ப செக்குச்சேர்னு இருப்பார் தெரியுமா? சிவபெருமான் நல்ல கலரு சோப்பா இருப்பார். அதனாலதான் பாடுகிற போது ரொம்ப அழகா பாடினாங்க. சுவாமி எப்படி இருப்பாரா, பவழப்போல் மேனி என்ன குனித்த புருவன் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பணித்த சடையும் பவழம்போல் மேனியில் பால் வண்ணீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே என் மாநிலத்தை. என்ன பிறவியே வேணாம்னு பாடினவங்களுக்கு மத்தியில உன்னை இவ்வளவு அழகா பார்த்தா நான் பார்த்துட்டே இருப்பனேன்னு கேட்டார். அவ்வளவு அழகு செக்கச்சவேர்னு இருப்பார். அதுக்கு திருஷ்டி போட்டு வச்சா மாதிரி இந்த கண்டம் மட்டும் கருப்பா மாறிடுச்சு. இப்போ விஷ பிரச்சனை முடிஞ்சிருச்சு. தேவர்களை கூப்பிட்டு சாமி சொன்னார், தேவர்களே கவலைப்படாதீங்க, மறுபடி இப்ப போய் நீங்க செய்த அதே தொழிலை செய்யுங்கள், பாற்கடலை கடையுங்கள். சாமி மன்னிக்கணும், ஆரம்பிக்கும் போதே வந்து உங்ககிட்ட கேட்டுட்டு போயிருக்கணும், நாங்க அறிவு அவ்வளவா நம்மளுக்கு அப்பப்ப வேலை செய்யாது, அதனால இப்ப போகும்போதாவது நாங்க வேண்டது எங்களுக்கு கிடைக்கணும்னு எங்களை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க சுவாமின்னார். கிடைக்கும் போ.
மறுபடி போய் அசுராளை கூப்பிட்டு தேவர்களை கூப்பிட்டு இந்த வாசுகியை புடிச்சு மறுபடியும் தான் எல்லாத்தையும் கக்கிருச்சே, அப்புறம் என்ன? அதனால அப்புறம் மறுபடியும் போய் திரும்ப கடைய கடைய உள்ள இருந்து ஒரு ஒரு பொருளா வெளிப்படுது. சிந்தாமணி, சூடாமணி, கௌத்துவமணி, மூதேவி, சீதேவி, அகலிகை, காமதேனு, கற்பக மரம் எல்லாம் அப்பதான் வருது. காமதேனு கற்பக மரம்லாம் தேவலோகத்துல இருக்கட்டும்னு தேவேந்திரன் வாங்கிட்டான். இந்த உதவி செஞ்சவங்க எல்லாம் ஆளுக்கு ஒன்னொன்னா ஒன்னொன்னா எடுத்துக்கிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பொருள் பிரிச்சுக்கிட்டாங்க. எல்லாம் வருது. கடைசியா தன்வந்திரி அமிர்த கலசத்தோட வெளிப்பட்டார். இப்ப அதுவும் அவருடைய ஒரு அவதாரம் தான். நம்ம பெருமாளை வந்து மருத்துவத்துக்கு உரிய கடவுளாக அவரை வழிபாடு பண்றோம் இல்லையா? நான் நேத்துக்கே ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு சொன்னேன், பத்து அவதாரத்துக்கு உள்ளேயே பல அவதாரம் இருக்கு. அதுல இதுவும் ஒண்ணு. அவர் மருத்துவத்துக்கு உண்டான கடவுள், அமிர்த கலசத்தை சுமந்து வந்த கடவுள். அதனால அவர் தன்வந்திரி அப்படிங்கிற ரூபத்தோட அவர் தங்க குடத்துல அழகா அமிர்தத்தை எடுத்துட்டு வெளியே வந்தார்ல, கடையிறதெல்லாம் விட்டாங்க. இப்ப இந்த குடத்தை யார் எடுத்துக்கிறது? நான் போய் எடுக்க போறேன், நீ போய் எடுக்க போறேன், நான் போய் எடுக்க போறேன், நீ போய் எடுக்க போறேன்னு ஆளாளுக்கு ஒரே சண்டை போட்டு ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சு, ஒருத்தனை ஒருத்தன் கீழே தள்ளி, ஒருத்தனை ஒருத்தன் மேல மிதிச்சு, என்னெல்லாம் கையில கிடைக்குதோ இருக்கிறதையெல்லாம் தூக்கி மண்டைய உடைச்சி. அப்பையில இருந்தே சண்டை அப்படிதான் நடக்கும் போல இருக்கு. இருக்கிறத கையில கிடைக்கிறதெல்லாம் எடுத்து அடிச்சு சண்டை போட்டு மண்டைய உடைச்சி இப்ப என்ன பண்றதுன்னு ஒருத்தருக்கும் புரியல. பாவம் அமிர்தத்தை கொண்டு வந்தவர் பேசாம நிக்கிறார். இதுக்கு தானடா சண்டை போட்டீங்க, இதை வாங்குறதுக்கு கூட வாடா சண்டை போடுவீங்கன்னு. அப்புறம் இந்த சண்டைக்கு நடுவுல திடீர்னு ஒரு பேர் அமைதி. என்னடா எல்லாம் அமைதியா இருக்கிறாங்களே அப்படின்னு பார்த்தா அழகே வடிவமான ஒரு பெண், அண்ண நடை மின்னல் இட கொடி மாதிரி இருக்கிறார். ரொம்ப மேனக ஊர்வசி திலோத்தமை எல்லாம் தோத்து போயிடுவா. எல்லாம் அப்படியே ஆன்னு பாப்பா. இந்த பொம்பளை இன்னொரு பொம்பளைய ரசிக்க மாட்டான். ஒரு ஆண் பெண்ணை ரசிப்பது என்பது வேறு, ஒரு பெண் இன்னொரு பெண்ணை ரசிப்பது என்பது வேறு. பெண்களே ரசிக்கிற அளவுக்கு, பொறாமைப்படுகிற அளவுக்கு ஒரு பெண் வடிவமா. இந்த ரொம்ப மேனக ஊர்வசிலாம் ஆன்னு பாக்குறா. ரொம்ப சொல்றா, ஏண்டி நமக்கு தெரியாத தேவலோக கண்ணி அழகி இவ யாருடின்னு. அவ சொன்னா, நீனும் பாக்குற இல்ல, இப்பதான் நானும் பாக்குறேன், உனக்கும் யாருன்னு தெரியல இல்ல, எனக்கும் யாருன்னு தெரியாது, பாரு அவ என்ன அழகுன்னு. திலோத்தம சொன்னா, திலமளவு கூட அழகே இல்லாத ஒரு அமைப்பு என என்னைத்தான் பிரம்மா படைத்தார் என நான் நினைத்திருந்தேன். அதுதான் அவளுக்கு பேரு என்ன தெரியுமா? திலோத்தமைன்னு பேர். திலம்னா எள்ளு. அவகிட்ட எள்ளளவு கூட அழகில்லாத பார்ட்ட கண்டே பிடிக்க முடியாதான். அப்பனா நீங்க பாருங்க என்ன அழகி. சில பேருக்கு மூக்கு அழகா இருக்கும், சிலருக்கு கண்ணு அழகா இருக்கும், சிலருக்கு காது அழகா இருக்கும். இவளுக்கு திலம் அந்த எள்ளளவு கூட அழகில்லாத பார்ட்டு உடம்புலயே இல்லையா. அப்படி அழகி. அவளுக்கே ஆச்சரியமா இருக்கு, இவளை யார் படைச்சா?
அப்ப பிரம்மன் படைக்கலைங்கிறது கன்ஃபார்ம். அப்ப யாரு? யாருக்கும் தெரியல. ஆன்னு இப்படியே எல்லாரும் பாக்குறாங்க. நீங்க சில பேர் யோசிப்பீங்க, அப்படிலாமாமா பாப்பாங்க அப்படின்னு. நான் என் கண்ணால நிறைய பார்த்துருக்கிறேன். இந்த சினிமா போஸ்டர் இருக்குதுல்ல, வால் போஸ்டர், அதையே நிறைய பேர் போஸ்டரையே இந்த பார்வை பாக்குறானே. நான் இதெல்லாம் சின்னதுல இருந்து நான் கவனிப்பேன். சாமி அப்ப சொல்லும் போது சரி, எங்க, எங்க சாமி வாரியார் சாமி இந்த கதை சொல்லும் போது நான் என்ன ஒரு ஆறு வயசு ஏழு வயசு இப்படி உட்கார்ந்து அந்த கதையெல்லாம் கேட்பேனா, அப்ப சாமி கூட சொல்லுவாரு, போஸ்டரையே இந்த பார்வை பார்த்தானா நீ பாத்துக்கோ. அப்ப நான் யோசிச்சேன், போஸ்டர் எல்லாம் பார்ப்பாங்களோ அப்படின்னு. இப்ப நான் ரோட்ல போகும்போது பார்த்தா போஸ்டரே பார்ப்பான், ஆன்னு பார்ப்பான். அப்ப நினைச்சுக்க சாமி கரெக்டா தான் சொல்லியிருக்கிறாரு. அப்ப எப்படி இருக்கும் பாருங்க அந்த அழகு கவர்ச்சி, அப்படியே எல்லாம் அசந்து போய் நிக்கிறான். தேவர்களுக்கே தெரியல இது யாரு ராட்னு, ஒருத்தருக்கும் புரியல. யாரு எல்லாரையும் மயக்கணும்னா நாராயணரை தவிர வேற யாராலையும் முடியாது. அதுக்குள்ள இன்னொரு அவதாரம், ஜெகன்மோகினியாக அவதாரம் எடுத்து மோகினி அவதாரம். இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்துல மோகினி அவதாரத்துக்குன்னு ஒரு கூட்டம் வருது. இந்த சொர்க்கவாசல் திறக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வருது இல்ல, அது மாதிரி மோகினி அவதாரத்துக்குன்னு ஒரு கூட்டம் வரும். என்ன அழகு தெரியுமா பெருமாள், அவ்வளவு அழகா இருப்பார். நான் சில நேரம் நான் யோசிக்கிறது உண்டு, சிலாரூபமாக இருக்கிற பெருமாள்.